அன்பர்களே, தீட்டை கழுவி தூய்மைப்படுத்தினார் என்று கூறி ஆண்டவர் சியோன் மகளின் தீட்டை நீக்கியது குறிப்பிடப்படுகிறது. கல்வியறிவும் உலகறிவும் வளர்ந்த இக்காலத்திலும் நாம் உருவாகுவதற்கு காரணமாகவும் நாம் முதலில் உண்ட உணவாகவும் இருந்த அதே தாயின் உதிரத்தை தீட்டென கருதுவதும் அந்நாட்களில் அவர்களை ஒதுக்குவதும் மடமையே. பெண்கள் உடலளவிலும் மனதளவிலும் தங்களை பலவீனர்களாக உணரும் அந்நாட்களில் அவர்களை ஒதுக்கி வைத்து மீண்டும் கொடுமைப்படுத்தாமல் அவர்களுக்கு ஓய்வும் உரிய அன்பும் கொடுப்பதே மனித பண்பாக இருக்கும். சுவை இருந்தால்தான் கனிக்கு மதிப்பு. அதுபோல பலமானவர்கள் பலவீனங்களை உணர்ந்து உதவினால்தான் மதிப்பு. தாயும் தந்தையுமான இறைவா, அன்னை மரியா தன் கற்பத்தின் நேரத்திலும் பலவீனமான எலிசபெத்தை தேடிச் சென்று உதவியது போல தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அவர்களின் பலவீனமான நேரத்தில் உதவும் வரம் தாரும். ஆமீன்.